பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி மூன்றாம் நாள், திருப்பாவை மூன்றாம் பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் உடுகயலுகல பூங்குவலை போதில் பொறி வண்டு கண்படுப்ப, பூங்குவலை போதில் பொறி வண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நீரைக்கும், வாங்க கூடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க கூடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவா, நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவா. ஆ. இந்த பாசுரத்துல ஓங்கி உலகளந்த உத்தமனான வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் கிடைக்கும் என்று போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். வாமன அவதாரத்தில் மகாபலியிடம் மூன்றடி மண்ணை வாங்கி அதை விஸ்வ விஸ்வரூபம் எடுக்கிறாரு பெருமாள். மூன்று உலகங்களையும் தன் திருப்பாதங்களால் அளந்த அந்த புருஷோத்தமனுடைய நாமத்தை போற்றி பாடி பாவை நோன்பு வேண்டி அதிகாலை நாங்கள் நீராடி விரதம் இருக்க வேண்டும் என்று கூறுகிறாள். இந்த விரதம் இருக்கிறதுனால உலகம் முழுவதும் மாதம் மும்மாறி மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறைய போக்கும், வயல்களில் செந்நெல் செழித்து வளரும், மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும், குவளை மலர்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும், வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும், என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் என்று விரத மகிமையை கூறுகிறாள் ஆண்டாள். மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன், முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்ற உள்ளூரி. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்ற உள்ளூரி. தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய், பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர், பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர், புத்தடியோம் புன்மை தீர்த்தார் கொண்டார் பொல்லாதே, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவார், இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவார். ஆ. அதாவது தோழியை வந்து எல்லாரும் எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்க அப்படின்னா, முத்துப்பற்கள் முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்கிறவளே, கடந்த ஆண்டுகளெல்லாம் நாங்கள் வந்து எழு எழுப்புறதுக்கு முன்னாடியே நீ தயாராக இருப்ப, சிவன் தான் என் தலைவன், இன்ப வடிவன் வடிவன் வடிவினை கொண்டவன், இனிமையானவன் அப்படின்னு தித்திக்க தித்திக்க அவனுடைய புகழெல்லாம் பேசுவ. ஆனால் இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம், நீ தூங்கிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எழுப்புறாங்க. உடனே அவள் எந்திரிச்சு, ஐயோ நான் தெரியாதனமாக தூங்கிட்டேன், அதுக்காக என்னுடைய இப்படியா பேசுவீங்க, நீங்கள்லாம் இறைவன் மேலே இவ்வளோ பற்று, பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். நான் வந்து உங்களை போல இல்லை, நான் பக்திக்கு நான் புதுசு, என் தவறை வந்து பெருசுபடுத்திடாதீங்க அப்படின்னு வருந்தி சொல்கிறா. உடனே தோழியர்கள் வந்து அவள்கிட்ட சொல்கிறாங்களாம், இல்லை இல்லை, நீ வந்து உண்மையிலேயே தூய்மையான பக்தி உன் உன்கிட்ட இருக்கு, அப்படி இல்லைப்பா, உன்கிட்ட வந்து தூய்மையான அன்பும் தூய்மையான மனம் படைத்தவர்களால் தான் சிவபெருமானை பாட முடியும், எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காகத்தான் உன் உன்னை வந்து அவசரப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன அப்படின்னா, ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது, ஆண்டவனை விழுந்து விழுந்து கும்பிடுறது, அப்புறம் மறுநாள் நம்ம எதிர்பார்ப்பு நிறைவேறலைன்னா உடனே அந்த சாமி கும்பிடுறதை விட்டுறது அப்படின்னா இதெல்லாம் வந்து நிஜ பக்தியே கிடையாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த திருவெம்பாவை பாடல். நன்றி, வணக்கம்.